நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றுறதுக்காக குயிக்காக வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அர்ஜென்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸில் முன்னாடி நிப்பாட்டிட்டு வந்திருந்தேன். இப்போ போயிட்டு வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக நிப்பாட்டினோம்னா கிரேன் வர்றதுக்கு வழி வேணும் இல்லையா? நம்ம கரெக்டாக அந்த வண்டி உள்ளே நுழையக்கூடிய பாதையில் வண்டியை நிப்பாட்டிட்டோம். சரி நண்பர்களே, அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஓரமாக கொண்டு போய் நிப்பாட்டுவோம். இப்போ தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே மெதுவாக அப்படியே நம்ம அடியில் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய கீழ் பாகத்தை அப்படியே ஒரு வியூ பார்க்கலாம், எப்படி கீழே.
இந்த வண்டி எடுத்துக்கிட்டு நான் சென்டராக அந்த மொபைலுக்கு சென்டராக போக போகிறேன். ஆனால் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த வியூவு, அந்த ஜாயிண்ட்டு சுற்றுறது கடைசி முன்னாடி அந்த கியர் பாக்ஸ் கிட்ட இருந்து பின்னாடி வரைக்கும் அப்படியே அந்த வியூ வந்து அருமையாக கிளியராக விழுந்துருக்குங்க உண்மையாகவே. ஆனால் அது மொபைல் மேலே ஏறிடுமோன்ற ஒரு பயத்திலேயே போய்கிட்டு இருந்தேன். சரி வாங்க வண்டியை முன்னாடி கொண்டு போய் ஓரம் கட்டலாம். பா,
ஒரு காட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க இந்த இடம். அது என்னமோ கொட்டி வச்சுருக்காங்க, என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. என்ன இது, ஒரே எண்ணெய் பசை மாதிரி இருக்கு. அடா அந்த இதுங்க ஏங்க, அந்த குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்கல்ல, அந்த அந்த 5 ரூபா பாக்கெட்டில் வரும்ல அந்த ஸ்வீட் மாதிரி, அதுங்க இது. அடப்பாவிங்களா, என்ன இந்த நிலையில இருக்கு? ஐயோ, பார்க்கும்போதே அது.
ஒரு கயிறு திரிக்கக்கூடிய ஒரு மிஷின் லோடை ஏற்றுறதுக்காக வந்திருக்கிறோம். அந்த பாயிண்ட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னா, ஏதோ கொட்டி வச்சுருக்குறாங்க அந்த களத்தில். நம்ம அந்த பக்கம் தான் போய் ஏற்றணும். மிஷின் அந்த பக்கம் தான் இருக்குது. அந்த பில்டிங் ஒன்று இருக்குது இல்லையா, அங்கே தான் இருக்குதான். பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சி பார்க்கிங்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அந்த 2 பேர் நடந்து போகிறாங்க இல்லையா, அவங்க தான். பார்ப்போம் எவ்வளோ நேரத்துக்கு ஏற்றி முடியுதுன்னு சொல்லிட்டு. இந்த தேங்காய் நாரை பொறுத்த வரைக்கும், இந்த தேங்காய் மரம் பொறுத்த வரைக்குமே எதுவுமே வேஸ்ட் இல்லைங்க. அந்த நார் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே சேல் தான். எல்லாமே வந்து வியாபாரத்துக்கு தகுந்தது தான் எல்லாமே. இதை கொட்டி வச்சுருக்கிறது கூட அந்த கருப்பு கருப்பாக இருக்குது, இது கூட வியாபாரத்துக்கு தான் போகும்னு நினைக்கிறேன்.
அந்த நார் திரித்து கயிறாக மாற்றி நம்ம கொட்டினா மட்டும் போதுமா? அந்த நார் திரிக்கிற மிஷின் பார்த்திங்கன்னா புதுசு வந்து 3 லட்சம் 3.5 லட்சம் என்னமோ வருதாம்மா. செகண்ட்ஸில் வாங்கினா ஒரு 1.5 லட்ச ரூபாய் என்னமோ. அதுதான் செகண்ட்ஸில் யாரோ பார்ட்டி பேசி வாங்கியிருக்காங்க, அதுதான் ஏற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இதுக்குள்ளே நாரை கொட்டிட்டா அதை அப்படியே இழுத்து அப்படியே கயிறாக திரித்து கொடுத்துரும். இந்த 4 மிஷினுமே பேசியிருக்காங்க. நம்ம வண்டியில் 2 மிஷின் தான் ஏற்ற முடியும்.
நேற்று செஞ்ச சாப்பாடே பார்த்தீங்கன்னா இப்போ சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. பசி வேறு பயங்கரமாக எடுத்துக்கிச்சு. நேற்று செஞ்சே வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு லோடு ஏற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எப்படியும் இன்றைக்கி ஏற்றிடுவாங்க.
மொத்தம் 4 மிஷினு, நம்ம வண்டிக்கு 2, பின்னாடி ஒரு வண்டி வந்திருக்கு அதுக்கு 2, மொத்தம் 4 மிஷின். கிரேன் வந்தாச்சு. எடுத்து வைக்கிறது ஆளுங்க பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வாங்கி போய் பார்ப்போம்.
கீழே அந்த கருப்பு கருப்பாக கிடக்குது பார்த்தீங்களா, அந்த டயர்லாம் ஒட்டி இருக்குது இல்லையா, இது என்ன தெரியுமா, பியரில் கலக்கக்கூடிய அந்த வாசனை, அந்த வாசனையில் அந்த கசப்பு வருது பார்த்தீங்களா, அதுக்கு கலக்கிறதாமா இது. அங்கே கிடக்கிறது கருப்பு கருப்பாக வந்து பிஸ்கெட் வேஸ்ட்டாமா. இது டயரில் ஒட்டிக்கிட்டு வண்டி அப்படியே ரோல் ஆகுதுங்க, வண்டி நவரவே மாட்டேங்குது.
எடுத்து வைக்கிறது பார்த்தீங்கன்னா கிரேன் ரெடி ஆயிடுச்சு. ஆளுங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வெளியே வந்தால் தான் தூக்கி நம்ம வண்டியில் விற்பாங்க. அது இல்லாமல் எங்கள் வண்டி திருப்புறதே என்னன்னு சொல்லிட்டு எனக்கு பெரிய டவுட்டாக இருக்குது. இதில் பயங்கரமாக ஸ்லிப் ஆகுது, அப்படியே ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டே இருக்குது.
வண்டி போகும்போது ஆடி கல் எங்கேயும் நவராத்தனை கட்டுற கயிறு போட்டு கட்டுறது தானே.
கயிறு போட்டு இந்தாண்டி ஊக்குல இந்தாண்டி இந்தாண்டி போட்டு வரைஞ்சிக்கலாம்.
ம், அதுதான். போதில்ண்ணா. ஒரு வழியாக ஒரு பீஸ் ஏற்றியாச்சு. இன்னும் இதோட பின்பாகம் ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னொரு இதே போல் இன்னொன்று எடுத்துகிட்டு வந்து அந்த பக்கம் வைக்கணும். இது கம்ப்ளீட்டாக ஒரு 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 4 டன்னுக்கு உள்ளே தாங்க வரும் எல்லாம் சேர்த்தி.
ஒரு பக்கம் இந்த கால் இல்லாதனால கல் சிமெண்ட்டு கல் வச்சுருக்குது. தாங்குமா என்னன்னு சொல்லி தெரியல. உடஞ்சி கிடஞ்சி போச்சுன்னா 9000. அந்த சாற்று பொட்டியில் அடி வாங்கிறோம். அப்புறம் பார்ப்போம்.
பொறுமையாக மூவ் பண்ணணும் வண்டியில் வைக்கிறது. மெதுவாக உள்ளே கொண்டு வரணும். இது இந்த பக்கமாக அசையாத மாதிரி. பாக்ஸு அது இடிக்கிறது அப்படின்றதுனால இந்த 2 ஆங்கில கழட்டிட்டு இங்கே மேலே வச்சு கட்டிடலான்னு கட்டி விட்டுறலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டும் வச்சாச்சு. அந்த கிரேனே ஸ்லிப்பாகுது. லோடு ஏற்றிட்டு என்ன ஆட்டம் காட்டுதோ தெரில. வண்டி பிழையே எடுக்குது, லோடு ஏற்றிட்டு ஸ்லிப்பாகுதோ என்னன்னு தெரிலன்றான்.
இப்படி ஸ்லிப்பு அது மட்டும் பாருங்கள். ஒரு வழியாக மாட்டியாச்சு. இப்போ பின்னாடி போகணும் வண்டி. இந்த ஸ்லிப்பாகுது பாருங்க, சொன்னோம் இல்லையா. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏற்றி முடிய போகுது. இப்போ இங்கேருந்து நம்ம மத்தூர் போகணும். மத்தூருக்கு தான் லோடு. இங்கேருந்து இங்கே சேலத்து பக்கத்தில் ஏற்றி, சேலத்து பக்கம் இல்லை, ஆத்தூர் பக்கத்தில் ஏற்றி மத்தூரில் தான் நம்ம இறக்குறது இந்த லோடை. பார்க்கலாம். இப்போ இந்த கடைசியாக எடுத்து வச்சாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஃபைனல் டச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக லோடு ஏற்றி பெல்ட்டு போட்டு நல்லா இறுக்கியாச்சு. இப்போ அந்த 14 வீலுக்கு ஏற்றுவாங்க. அண்ணா அவரு விட போகிறார் ரிவேஸ். இப்போ 14 வீலு நம்மளது அப்படியே ஃபுல் ஸ்லிப் ஆகி அப்படியே தர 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 தரன்னு தேஞ்சிக்கிட்டு வருது வெளியே. போலாம்பா போலாம்பா போலாம்பா, ஸ்ட்ரைட்டாக அப்படியே பின்னாடி போட்டும்போ. ஒன்றும் தொல்லை பண்ணாமல் போயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து ரோடு போட்டுட்டோம். ஒரு வழியாக லோடு ஏற்றின்னு இந்த அப்படியே ஜருகுது அப்படியே இந்த இடம் இந்த காஞ்சி போச்சு ஓரளவுக்கு. இப்போ
அதே காய சிலிப்பா, அது வேற ஒன்றும் இல்லை. கார் நல்லா தான் இருந்துச்சு, அதுக்குள்ள விட்டு குழப்பிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
பிரேக் அடிச்சா டயர் தள்ளிக்கிட்டு போகுது அப்படியே.
அரூர் போகலான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புனங்க. வெறும் ஃபாரஸ்ட் வழியாக வந்துக்கிட்டு இருக்கு. அட கடவுளே, அதுக்கு நான் பைபாஸ் வழியாகவே போயிருப்பேன். அது ஒரு வண்டி தான் சொகூராக போகும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, பெரிய பெரிய மேடெல்லாம் ஏறுது. பெரிய பெரிய மேடுன்னா இல்லை, ஒரு நார்மலான மேடு ஏறுது. ஆனால் கரெக்டாக ஒரு வண்டி இன்னொரு வண்டி வந்துச்சுன்னா வைங்களேன், கொஞ்சம் ஒதுங்குறது சிரமமாக இருக்குது. இதில் ஏன்டா வந்தோன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது இந்த வழியை மிஸ் பண்ணிட்டு நேராக போயிட்டேன். அப்புறம் திடீர்னு ஞாபகம், ஒருவேளை வழி மறந்து மாற்றி போயிட்டு இருக்குமோன்னு. அப்புறம் திருப்பிட்டு வந்து இந்த வழியில் வந்தால் சிறப்பான சம்பவம் இந்த வழியில். அரூர் பார்த்தீங்கன்னா இன்னும் 44 கிலோமீட்டர் இருக்குது. அந்த 44 கிலோமீட்டரில் எப்படியும் ஒரு 15-20 கிலோமீட்டர் இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் கடந்து வந்திருப்போம். திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதே போல் தான் ஃபாரஸ்ட்டு வந்து இருக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு தெரியல. இது ரோடு வேறு டேமேஜாக இருக்குது. நாங்கள் அம்முனு பைபாஸ் வழியிலே போயிருந்தோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சரி, அங்கேருந்து லோடு ஏற்றினவங்க என்னன்ட்டாங்க, இந்த வழியிலே போங்க நல்லா இருக்குது அப்படின்ட்டாங்களா. அவங்க டாடா ஏஸ் ஞாபகத்தில் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வழியாக பார்த்தீங்கன்னா தீர்த்தமலை ரோடு வந்து பிடிச்சாச்சுங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ரோட்டில் வரேன். இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா ரோடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தீர்த்தமலை அந்த ஃபாரஸ்ட் ரோடு. பழைய ரோடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சு, அந்த ரோடு எவ்வளோ குறைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மேடு ஏறக்கூடிய பகுதி இது தீர்த்தமலை. அடேங்க அப்பா, சரியான ஹைட்டு குறைச்சிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் அந்த மேட்டுக்கு மேலே இருந்துச்சு இந்த பாதை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிட்டு கொண்டு வந்து ஊரில் நிப்பாட்டிட்டு சிக்கன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து சமைச்சிருக்கிறோம் சிக்கனு. அதுதான் இப்போ சாப்பிட போகிறோங்க. சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி சட்னி சாப்பிட்டுட்டு காலையில் 6 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா லோடு இறக்குற பாயிண்ட்டுக்கு போயிடலாம்.
நைட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டில் படுத்தாச்சு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா, லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு.
ஒரு வண்டிக்கான வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வண்டியை இறக்கணும். கம்ப்ளீட்டாக அது வேலை முடிஞ்சிருச்சு. எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டாங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. ஓகே பாய், அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.